ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த சேனல் Kovai tasty Kitchenல பார்க்குறக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற டேஸ்ட்டாக இருக்கிற ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிலும் கொஞ்சமாக இருந்தால் போதும். இது செய்யறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா சிக்கன் மட்டும் ஒன்றுமே தேவைப்படாது. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாங்க. அது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவும் போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கணும்னா ஒட்டு மொத்தமாகவே மைதா மாவு போட்டுக்கலாம். ஹெல்த்தியாக வேணும்னா ஒட்டு மொத்தமாகவே நம்ம வந்து மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு போட்டுக்கலாங்க. ஆனால் டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இனி அது கூட வந்து கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணியும் விட்டு சப்பாத்தி மாவு வந்து பிணையிற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தேவைக்கேற்ப உப்பையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு வந்து நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. மாவு வந்து எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு மாவு பார்த்துட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அது பரோட்டா செய்கிறா இருந்தாலும் சரி, சப்பாத்தி செய்கிறா இருந்தாலும் சரி, நம்ம பிசைகிற பொறுத்து தாங்க நல்லா சாஃப்டாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிணைஞ்சாச்சு. இனி இது மேலே கொஞ்சமாக ஆயில் தடவி க்ளோஸ் பண்ணி ரெஸ்ட்டில் வச்சுக்கலாம். இது ரொம்ப நேரமாக ரெஸ்ட்டில் இருக்கணும்னுலாம் கிடையாதுங்க. இப்போ வந்து நான் ஃபில்லிங் பண்ண போகிறேன். ஃபில்லிங் எந்த அளவுக்கு டைம் எடுத்துக்குதோ அந்த அளவுக்கு போதும். இதுக்கான ஃபில்லிங் செய்யறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுக்கலாங்க. காரத்துக்கு ஏற்ப ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும்னு கிடையாது, ஒரு மீடியமாக நமக்கு வணங்கினா போதும். தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாங்க. இனி அது கூட வந்து மூணு கேரட்டை வந்து நான் இந்த மாதிரி கிரேட் பண்ணி போட்டிருக்கேன். கட் பண்ணியும் போடலாம். ஆனால் கேரட்டு பார்த்துட்டிங்கன்னா நல்லா வேகணும். கிரேட் பண்ணி போடுறதுனால சீக்கிரமாக நமக்கு கேரட்டு வெந்து கிடச்சிருங்க. இனி சிம்மிலேயே வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இனி வந்து வேக வச்சு ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டை நான் எடுத்திருக்கேங்க. அதை வந்து இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். பீட்ரூட்டு வந்து நல்லா வெந்தால் தான் இந்த மாதிரி உடச்சி விட முடியும். அதனால நான் வந்து குக்கரில் போட்டு தான் வேக வச்சு எடுத்தேன் உருளைக்கிழங்கையும் பீட்ரூட்டையும். உருளைக்கிழங்கு பார்த்துட்டிங்கன்னா மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதையும் ரெண்டையும் சேர்த்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இனி இதை தனியாக வச்சுக்கலாம். இந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா கேரட்டும் நல்லா வெந்துருச்சு. இனி மசாலா பொடி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகுத்தூளும் போட்டு நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கலாங்க. அந்த ரா ஸ்மெல்லெல்லாம் போன உடனே நம்ம வந்து உடச்சி விட்ட அந்த உருளைக்கிழங்கு பீட்ரூட்டை வந்து அதில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. உப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா கேரட்டும் உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது போட்டேன். இனி நீங்கள் வந்து பார்த்து செக் பண்ணி போட்டுக்குங்க. இனி கொத்தமல்லி தலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிணைஞ்சி வச்ச மாவும் பார்த்துட்டிங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்கள்.
இனி இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து பரத்த போகிறது இல்லைங்க. ஒட்டு மொத்தமாகவே நம்ம எடுத்து கவுண்டர் டாப்பில் போட்டு நல்லா பரத்தி எடுத்துக்கலாம். அதாவது சப்பாத்தி எப்படி நம்ம பரத்துவோமோ அதே மாதிரி தாங்க. ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப தின்னாக பரத்தணும்னா ரோல் பண்ணும்போது சீக்கிரமாக உடஞ்சி போயிருங்க. திக்காக பரத்தணும்னா பார்த்துட்டிங்கன்னா இதை ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது ஃப்ரையாக இருக்க ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதனால தின்னாவும் வேண்டாம், திக்காவும் வேண்டாம், மீடியமாக இருந்தால் போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இனி வந்து நம்ம செஞ்சு வச்ச ஃபில்லிங்கை வந்து ஒட்டு மொத்தமாகவே நம்ம எல்லாமே எடுத்து இந்த ஷீட்டில் போட்டுக்கலாங்க. மசாலாவை ஃபுல்லாக வந்து நம்ம ஒட்டு மொத்தமாக போட்டோம்னா கையில் வந்து ஆயில் தடவி இந்த மாதிரி நம்ம பரத்தி விட்டுக்கணும். அந்த ஷீட்டு ஃபுல்லாக ஆகிற மாதிரி இந்த மாதிரி நல்லா பரத்தி விட்டுக்கலாங்க. ஒன்றரை கப்பு மாவுக்கு பார்த்துட்டிங்கன்னா மசாலாவும் கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். இனி வந்து இந்த மாதிரி மெதுவாக வந்து கொஞ்சம் டைட்டாக நம்ம வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்துட்டிங்கன்னா சீக்கிரமாகவே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா ஒரே ஒரு தடவை மட்டும் நம்ம வந்து பருத்தி எடுத்தால் போதும். நிறைய தடவை பருத்தி எடுக்கணும், ரொம்ப நேரம் நிற்கணும்லாம் கிடையாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்தாச்சு. இனி அந்த கார்னரில் இருக்கிற குட்டி பீஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அது வேஸ்ட் ஆகாது, அதையும் நம்ம ஃப்ரை பண்ணத்தான் போகிறோம். இனி வந்து நடுவில் வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எதுக்குன்னா அப்போ தான் வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இனி இதை வந்து சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நமக்கு கட் பண்ண முடியாதுங்க. மாவோட பதம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், நான் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நல்லா லேயராக வந்திருக்கு. இனி இதை வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. வீடியோக்கு வேண்டி நான் கொஞ்சம் மட்டும் இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இனி வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. கடாய் ஹீட் ஆனோடனா ஆயில் வந்து கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கலாம். நான் ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இதை வந்து சிம்மிலேயே வச்சு வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. ஒன்றரை கப்பு மாவுக்கு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு தட்டு அளவுக்கு ஸ்நாக்ஸு கிடைக்கும். அதனால வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறனாலையும் ரெண்டு பேனில் வச்சு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கிச்சனில் வந்து நமக்கு வேறு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா ஸ்நாக்ஸ் வேலையும் அந்த கிச்சன் வேலையும் நமக்கு வந்து ஒட்டுமொத்தமாகவே சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோட பார்க்கலாம். Thank you.